இல்ல நீங்களும் வீடியோ பண்றீங்க.
ஓ ஓ தலைவர் என்னம்மா இது எப்ப?
பதினேழு பதினேழு.
Pillayan தொடர்பாக மீண்டும் ஒரு அதிர்வலை ஏற்பட்டிருக்கிறது. கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்ட விடயத்தை நேரிலே பார்த்த சாட்சியம் ஒன்று இப்போது சாட்சியம் வழங்கியிருப்பதாகவும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிர்ச்சி ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதோடு மனம்பரி சம்பத் மன்னம்பரி என்று சொல்லப்படுகிற நபர் இப்போது தான் சரணடைய தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்ததனால் இப்போது பல அரசியல்வாதிகளும் ஆட்டம் காண ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். மேலும் மஹிந்த ராஜபக்சவுக்கு பல தரப்பினரும் கொழும்பிலே வீடு வழங்க தயாராக இருக்கின்ற போதுதான் விஜயராம மாவட்ட வீட்டையே அவருக்கு வழங்குவதற்கு இப்போது ஒரு குழு தயாராகி வருவதாகவும், அதோடு சீனாவும் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு வீட்டை வழங்க தயார் நிலையிலே இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் செய்திகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Pillayan தொடர்பாக மீண்டும் ஒரு செய்தி கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக Pillayan பல நாட்களாக மூன்று நான்கு மாதங்கள் வரையிலே கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். Pillayan Pillayan பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்டதாக அந்த சட்டத்தின் மூலம் தான் இப்போது சிறை வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் Pillayan மீது பலதரப்பட்ட வழக்குகள் இப்போது இந்த இந்த அரசாங்கம் குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுகள் மோப்பம் பிடித்திருக்கின்றன தான் சொல்ல வேண்டும். அதிலே Pillayan கைது செய்யப்பட்டது மிக முக்கியமான வழக்கு என்ன ஒன்று பார்க்கின்ற போது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்த ரவீந்திரநாத் அவர்கள், சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணிக்கின்ற போது கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார். இதிலே சம்பந்தப்பட்டவர்கள் Pillayan குழுதான் என்பதை மோப்பம் பிடித்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் அவரை கைது செய்திருந்தார்கள். இன்று வரையிலே விளக்கமறியல், அதாவது இன்று வரையிலே அவரை சிறை வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். பலதரப்பட்ட ஆதாரங்கள் Pillayan சார்ந்து பலதரப்பட்ட வழக்குகள் இவர் மீது தொடர்ச்சியாகவே குற்றம் சுமத்தப்பட்டு வந்தது. குறிப்பாக அம்பாறையிலே இடம்பெற்ற கொலைகள், இதன் காரணமாக இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். இப்படியாக இனிய பாரதியை தொட்டு தொட்டு என்று கிட்டத்தட்ட பதினைந்து பேர் வரையிலே கைது செய்யப்பட்டு விட்டார்கள் இந்த Pillayan குழு என்று சொல்லப்படுகின்ற இந்த பிள்ளையானோடு சேர்ந்து செயற்பட்டவர்கள். எனவே இப்படி இருக்கின்ற போதுதான் Pillayan கைது செய்யப்பட்ட நோக்கம் என்னென்னு பார்க்கின்ற போது கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தப்பட்ட விடயம். இப்போது நீதிமன்றத்திலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தி ஒன்றை தெரிவித்திருக்கின்றார்கள். Pillayan அந்த அந்த நபரை, அதாவது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை கடத்திய சம்பவத்தை நேரிலே பார்த்த சாட்சியம் எங்களிடம் இருக்கின்றது என்பதை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலே தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஏன், எதற்கு, என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழ் ஊடகமாக இருக்கின்ற ஐபிசி தமிழிலும் அத்தோடு தென்னிலங்கை ஊடகமாக இருக்கின்ற லங்கா ஹொட் நியூஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊடகத்திலும் இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அதில் குறிப்பிடப்பட்ட விடயம் ஒன்று பார்க்கின்ற போது இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டது தொடர்பாக மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த மூன்று சந்தேக நபர்களையும் கல்கிசை நீ நீதவான் நீதிமன்றத்திலே முற்படுத்தி இருந்தார்களாம் சாட்சியத்திற்காக. அப்படி முற்படுத்துகின்ற போது அவர்கள் தாங்கள் இதிலே ஈடுபடவில்லை. குறிப்பாக அதில் ஒருவருடைய பெயர் சிம்பு, அடுத்தவருடைய பெயர் ஜெயந்தன், ஜெயகாந்தன் என்று சொல்லப்படுகின்ற மட்டக்களப்பு மற்றும் வாழைச்சேனையைச் சேர்ந்த நபர்கள் தான் இப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டு அவர்கள் முன் நீதிமன்றத்தில் முன்படுத்துகின்ற போது தங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற விடயத்தை சொல்லி இருக்கின்றார்கள். எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் உடனடியாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு முன்னிலையாகி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இந்த நபர்கள் தான் கடத்தல்களை செய்தார்கள் என்பதை நேரிலே கண்ட சாட்சியங்கள் இருக்கின்றது. அத்தோடு பிள்ளையானும் இதிலே தொடர்பட்டிருக்கின்றார் என்பதை நேரிலே கண்ட சாட்சியங்கள் இருக்கின்றது. எனவே அடுத்தடுத்த வழக்குகளிலே பிள்ளையானும் சந்தேக நபராக பெயரிடப்படுவார் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இப்போது மூன்று பேர் பெயரிடப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களோடு பிள்ளையானையும் சேர்த்துக் கொள்ளப் போகின்றார்கள் அடுத்தடுத்த வழக்கிலே என்ற விடயத்தை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அவர்கள் மேலும் தெரிவித்த விடயமானது, இவர்கள் கடத்தலில் ஈடுபட்டது உறுதி என்பதை நேரிலே கண்ட சாட்சியம் ஒருவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலே சாட்சியம் வழங்கி இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இந்த விடயத்தை நீதிமன்றத்துக்கு, அதாவது கல்கிசை நீதவான் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலே இந்த கடத்தலிலே தொடர்பட்டவர்கள் இந்த மூவர், அத்தோடு பிள்ளையானும் சம்பந்தப்பட்டவர் என்பது உறுதியாகுகின்றது என்ற அடிப்படையில் குறிப்பிட்டது மாத்திரமல்லாமல் அந்த மூன்று பிரதிவாதிகள் அல்லது அந்த சந்தேக நபர்கள் சார்பிலே முன்னிலையான அந்த சட்டத்தரணி குறிப்பிட்டிருக்கின்றார், என்னுடைய கட்சிக்காரர்களிடம் தமிழிலே தான் விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது, ஆனால் சிங்களத்திலே கைய சிங்களத்திலே எழுதப்பட்ட ஒரு பத்திரத்திலே கையொப்பம் வாங்கியிருக்கின்றார்கள். இதனால் அந்த அந்த பத்திரத்திலே என்ன இருந்தது என்பது இந்த மூன்று பேருக்கும் தெரியாது, சந்தேக நபர்கள் என்று சொல்லப்படும் அந்த மூன்று பேருக்கும் தெரியாது என்று சந்தேக நபர் சார்பிலே முன்னிலையாக இருந்த சட்டத்தரணி குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கு இப்போது நீதிமன்றம், அதாவது அதற்கு பதிலளிக்கும் போதுதான் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு குறிப்பிட்டிருக்கின்றது, நேரில் கண்ட சாட்சியமே எங்களிடம் இருக்கின்ற அடிப்படையில் இப்போது நீதிமன்றம் அதற்கு இப்போது தவணை, இந்த வழக்கிற்காக தவணை குறித்திருக்கின்றார்கள். குறிப்பாக எதிர்வருகின்ற நாட்களிலே இந்த வழக்கு இடம்பெறுகின்ற போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இது சார்ந்த முழு அறிக்கையையும் முன்வைக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே அடுத்த வழக்கு இடம்பெறுகின்ற போது பிரதிவாதியாக அல்லது சந்தேக நபராக பிள்ளையானும் முன்னிலைப்படுத்தப்பட போகின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே பல நாட்களாக இந்த ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்ட விடயம் சார்ந்து பலதரப்பட்ட ஆதாரங்கள் திரட்டப்பட்ட போது நேரில் கண்ட சாட்சியம் என்பது மிக மிக முக்கியமான விடயம் என்பதுதான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த விடயத்தை நீதிமன்றத்திலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவே குறிப்பிட்டிருக்கின்றார்கள், நேரிலே கண்ட சாட்சியம் இருக்கின்றது என்ற அடிப்படையில். எனவே இது உறுதியானால் நிச்சயமாக Pillayan வெளியே வர முடியாது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு இந்த மனம்பெரி என்று சொல்லப்படுகிறவர், குறிப்பாக சம்பத் மனம்பெரி மனம்பெரி தலைமறைவாகிவிட்டார். இவருடைய தம்பியான பியல் மனம்பெரி கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டு இவரிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளிலிருந்து பலதரப்பட்ட ஆதாரங்கள் சிக்கிக் கொண்டேதான் இருக்கின்றது. குறிப்பாக கெசல் பத்ர பத்மே இந்த சமன் பெக்கோ சமனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் இந்த அம்பாந்தோட்டையிலே இருக்கின்ற இந்த இந்த தங்கா இந்த மித்தனிய பகுதியிலே ஐம்பதாயிரம் கிலோ வரையிலான ஐஸ் போதைப் பொருளை தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற இரசாயனங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையிலே விசார் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்ட போது சம்பத் மனம்பரி மற்றும் பியல் மனம்பரிக்கு சொந்தமான இடத்திலிருந்து அந்த ஐம்பதினாயிரம் கிலோ வரையிலான அந்த இரசாயனங்கள் மீட்கப்பட்டிருந்ததாம். இதன் பின்னர் பியல் மனம்பரி கைது செய்யப்பட்டு விட்டார். சம்பத் மனம்பரி தலைமறைவாகிவிட்டார். இன்றும் அவரை கைது செய்வதற்கான தேடுதல் வேட்டைகள் இடம்பெற்று வருகிறது. இந்த இரண்டு பேருமே ராஜபக்சக்களின் கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள். அப்படி இருக்கின்ற போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தங்களுடைய கட்சியிலிருந்து அவர்களை நீக்கிவிட்டோம் என்பதை அதிரடியாக தெரிவித்திருந்தார்கள். தாங்கள் தப்புவதற்காகவோ தெரியவில்லை. ஆனால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கின்ற சுனில் வட்டகல உட்பட எல்லோரும் தெரிவித்திருந்த விடயம், இவர்களோடு மிக பெரும் அரசியல்வாதிகளுக்கு, குறிப்பாக ஜான்சன் பெர்னாண்டோவுக்கு தொடர்பு இருக்கின்றது. நாமல் ராஜபக்சவோடு நின்று புகைப்படம் எடுத்திருக்கின்றார்கள். மஹிந்த ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவோடு நின்று புகைப்படம் எடுத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே புகைப்பட ஆதாரங்களை தூக்கி வீசியிருந்தார். இதனால் மிக பெரும் பேசுபொருளாக மாறி ராஜபக்ச சாம்ராஜ்யமே ஆட்டம் காண்கின்ற நிலைக்கு வந்திருந்தது. ஏற்கனவே அது ஆட்டம் கண்டுவிட்டது. மீண்டும் ஒரு பெரிய இடி விழுந்திருந்தது. இப்போது அதனை தவிர்ப்பதற்காக ராஜபக்ச தரப்பு அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியிருப்பது மாத்திரமல்லாமல் எங்கள் மீது இந்த பழி வந்து விழுகின்றது வீணாக, நாங்கள் அது செய்யவில்லை என்பதை தொடர்ச்சியாகவே நாமல் ராஜபக்ச ஊடகங்களிலே தெரிவித்து வருகின்றார். இன்னும் ஒரு புறம் இவர்கள் அதாவது அவர்களோடு தொடர்பில் இருந்தார்களா இல்லையா என்பது தெரியாது. மாறாக அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான் சம்பத் பியல் மனம்பரி என்று சொல்லப்படுகின்றவர்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த பியல் மனம்பரி கைது செய்யப்பட்டிருக்கின்ற பியல் மனம்பரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அதே பகுதியிலிருந்து வெவ்வேறு இடங்களிலே இந்த ஐஸ் போதைப் பொருளை தயாரிப்பதற்கான அந்த இரசாயனங்கள் தோண்டி எடுக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு சொந்தமான அந்த வீட்டிலிருந்து இராணுவ சீ சீருடைகள், போலீஸ் போலீசார் போடு போலீசாருடைய சீருடைகள், துப்பாக்கிகள், துப்பாக்கி ரவைகள், ஐந்து கைக்குண்டுகள் என்று பல பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தது என்பது மிக மிக முக்கியமான விடயம். இது பியல் மனம்பரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே. அப்படி இருக்கின்ற போதும் சம்பத் மனம்பரி தேடப்பட்டு வந்தார். இப்போது சம்பத் மனம்பரி தன்னுடைய சட்டத்தரணியூடாக நீதிமன்றத்தில் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றாராம். தான் சரணடைய தயாராக இருக்கின்றேன், ஆனால் தனக்கு பாதுகாப்பு தேவைப்படுகின்றது என்பதை மாத்திரமல்லாமல் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கும் தன்னை கைது செய்ய தேடுகின்றவர்களுக்கும் இது சார்ந்து தெரியப்படுத்துங்கள் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றாராம். எனவே சம்பத் மனம்பரி கைது செய்யப்பட்டால் இது இன்னும் ஒரு திசை நோக்கி கொண்டு செல்லும். காரணம், அவரும் ஒரு மிக முக்கியமான உறுப்பினராக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலே இருந்திருக்கின்றார். எனவே இவர் சரணடைய போகின்றேன் என்று சொன்ன விடயமானது பல அரசியல்வாதிகளுக்கு ஒரு தலையடியை கொடுத்திருக்கும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதுவும் கெசல் பத்ர பத்மே தரப்பிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை முப்பது வரையிலான அரசியல்வாதிகள் சிக்கியிருக்கின்றார்கள். இதிலே மூன்று மிக முக்கியமான அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என்று சொல்லப்படுகின்றது. முப்பது வரையிலான எட்டு வரையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் என்று முப்பது வரையிலானவர்கள் சிக்கியிருக்கின்றார்கள். மிக விரைவிலே கைதுகள் இடம்பெறும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இதற்கிணங்க ஒரு போலீஸ் அதிகாரி, அதாவது ஹம்பா ஹம்பகாவினுடைய குற்றத்தடுப்பு பிரிவை சார்ந்த ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருந்தார். அதோடு வவுனியாவிலே பணியாற்றி வருகின்ற மிக முக்கியமான இராணுவ அதிகாரி ஒருவர் இது சார்ந்து கைது செய்யப்பட்டிருந்தார். இப்படியாக கைதுகள் இடம்பெற்று வருகின்றது. நேற்று கூட ஒரு கைது இடம்பெற்றிருந்தது. பெக்கோ சமனுடைய நண்பர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படியாக கைதுகள் இடம்பெறுகின்ற போதுதான் சம்பத் மனம்பரியினுடைய சரணடைவு என்ற விடயமானது பேரடியை கொடுத்திருக்கிறார் சொல்ல வேண்டும். எனவே அவரிடமும் விசாரணைகள் நடத்தப்பட்டால் பல விடயங்கள் வெளிவரலாம் என்பதுதான் இப்போது இருக்கு இப்போதைக்கு இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கு. எனவே அவர் சரணடையலாம், சரணடைந்த பின்னர் கைது செய்யப்படலாம். கைது செய்யப்பட்டால் நிச்சயமாக விசாரணைகளில் பல உண்மைகளை உளரலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதோடு ராஜபக்ச தரப்பு, இந்த ராஜபக்ச தரப்புக்கு வீடு சார்ந்த, அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு சார்ந்த விடயமானது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இப்போது மஹிந்த ராஜபக்ச அவருடைய மாவட்டம், அவருடைய சொந்த ஊருக்கே சென்று விட்டார். குறிப்பாக அம்பாந்தோட்டைக்கே சென்று இப்போது அம்பாந்தோட்டையிலே வசித்து வர ஆரம்பித்திருக்கிறார். இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சவை கொழும்புக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தீவிர நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையிலே மஹிந்த ராஜபக்சவுக்கான வீட்டை தேடுகின்ற பணிகள் இப்போது தீவிரமாக இருப்பதாகவும், இதிலே மிக முக்கியமான விடயம் சீன அரசால் மஹிந்தவுக்கு ஒரு வீடு அன்பளிப்பாக கொடுக்கப்பட போகின்றது என்ற செய்திகளும் பார்க்க கிடைத்திருந்தது. இந்த விடயம் ஐபிசி தமிழ் ஊடக ஊடகத்திலே பார்க்க கிடைத்திருந்தது. எனவே சீனாவால் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு வீடு அன்பளிப்பு செய்யப்பட போகின்றது என்ற செய்தி. அது மாத்திரமல்லாமல் வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள், ஜெர்மனிலே இருக்கின்ற ஒரு தொழிலதிபர் மஹிந்தவுக்கு வீட்டை வழங்க தயாராகி வருவதாகவும், இலங்கைக்குள்ளே இருக்கின்ற பல தொழிலதிபர்கள் சேர்ந்து மஹிந்த ராஜபக்சவை விஜயராம மாவத்தைக்கு கொண்டு வந்து அந்த விஜயராம மாவத்தை இப்போது அந்த வீட்டை விட்டு எழும்பி வெளியே சென்றிருந்தார், அந்த வீட்டுக்கே கொண்டு வந்து வைத்து கொண்டு வந்து மஹிந்த ராஜபக்சவை வாடகை கொடுத்து அந்த வீட்டிலே இருக்க வைப்பதற்கான வேலைகளை செய்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் வரையிலே வாடகை கொடுத்தால் அந்த வீட்டிலே இருக்கலாம் மஹிந்த ராஜபக்ச. எனவே வாடகை கொடுத்து மஹிந்த ராஜபக்சவை இந்த வீட்டிலே இருத்துவதற்கான வேலைகளையும் செய்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு மகாநாயக்க தேரர்கள், குறிப்பாக அந்த மகாநாயக்க தேரர்களுடைய அமைப்புகளிலே இன்னும் ஒரு அவர்களோடு இணைந்த ஒரு அமைப்பு ஒன்று மஹிந்த ராஜபக்சவுக்கு வீட்டை வழங்குவதற்கு தயாராகி வருகின்றார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே என்னதான் இருந்தாலும் இந்த அஸ்கிரிய மல்வத்து பீடங்களினால் அன்பளிப்பாக கொடுக்கப்படுகின்ற வீடு மஹிந்தவால் எதிர்பார்க்கப்படுகின்றதாம். காரணம், பௌத்த பிக்குகளே வீட்டை கொடுத்து விட்டார்கள், எனவே பௌத்தத்தினுடைய பாதுகாவலர் மஹிந்த என்று சொல்கின்ற அளவிற்கு மக்கள் சொல்ல வேண்டும் அந்த வீடு கிடைத்தால் என்ற அளவிற்கு இப்போது சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே ஒரு பௌத்தம் சார்ந்தவர்கள் அந்த வீட்டை கொடுக்கின்ற போது மஹிந்த முன்வந்து ஏற்பதற்கும் தயாராக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் மிக முக்கியமான சுவாரஸ்யமான விடயம், சீனா சீன தரப்பிலிருந்தும் சீனா தரப்பிலிருந்தும் மஹிந்தவுக்கு ஒரு வீடு அன்பளிப்பாக கொடுக்கப்பட போகின்றது. எப்படி சீனா இலங்கைக்குள்ளே மஹிந்தவுக்கு ஒரு வீட்டை அன்பளிப்பாக கொடுக்கும் என்ற கேள்வி வரும் நிச்சயமாக. எனவே சீனா மஹிந்தவுக்கு அன்பளிப்பு வீடொன்றை கொடுக்க போகின்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. இதில் மிக முக்கியமான விடயம், அந்த விஜயராம மாவத்தை வீட்டிலிருந்து மஹிந்த வெளிவருவதற்கு முன்னர் முதலாவது சந்தித்தது சீன சீனாவினுடைய தூதுவர் தான் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருந்தார். இந்த சீனாவினுடைய தூதுவர் மஹிந்த ராஜபக்சவை மாத்திரமல்ல, ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கவையும் சந்தித்து விட்டார். நேற்றைய தினம் மைத்ரிபால சிறிசேனவையும் சீனாவினுடைய தூதுவர் சந்தித்திருக்கின்றார். காரணம், இவர்கள் எல்லோருமே வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அதோடு சந்திரிகா பண்டாரநாயக்கவை சந்திப்பதற்கான வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சீனா கொஞ்சம் துரிதம் காட்டி ஓடி திரிகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளை பார்ப்பதற்கென்பது ஒரு மிக மிக பேசுபொருளான விடயமாக மாறுகின்ற போது பதிலுக்கு இந்தியாவும் இந்தியாவுடைய தூதரகமும் சந்தோஷ் ஜா அவர்களும் தீவிரமாக அந்த விடயத்தை செய்து வருகின்றார். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவை ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்தியாவுடைய தூதுவர் சந்தித்திருந்தார். அதே போன்று இந்தியாவுடைய அதாவது இலங்கைக்கான தூதுவரான சந்தோஷ் ஜா அவர்கள் சந்தித்திருந்தார். அதே போன்று நாமல் ராஜபக்சவை நேற்றைய தினம் சந்தித்திருக்கின்றார் சந்தோஷ் சந்தோஷ் ஜா அவர்கள். எனவே நாமல் ராஜபக்சவோடும் பலதரப்பட்ட விடயங்கள் சார்ந்து பேசப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்தியாவும் சீனாவும் முன்னாள் ஜனாதிபதிகளை சந்திப்பதிலே மிக தீவிரம் காட்டி வருகின்றது என்பதும் ஒரு மிக பெரும் சிந்தனை அல்லது கேள்விக்குரிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றது என்பதை. Pillayan சிக்குவாரா, மஹிந்தவுக்கு கொழும்பிலே வீடு கிடைக்குமா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.